Hi friends, welcome back to new vlog. ரெகுலராகவே பெயிண்டிங் ஆரம்பித்ததுலேருந்து அந்த வீடியோஸாகவே தான் வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்துக்கும் நடுவில் இன்றைக்கி வந்து ரேண்டமான ஒரு டே வந்து பார்க்க போகிறோம். பெயிண்டிங் டைமில் எங்களோட டே வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். painting work வந்து இன்டீரியர் வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தேவையில்லாத ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே டீக்ளட்டர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பத்தாத ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸையுமே வந்து டீக்ளட்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபேர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஒரு சைடில் இருக்குதுங்கிறதுனால அது எல்லாமே வந்து டீக்ளட்டர் பண்ண தேவையில்லை. இது எல்லாம் தான் வந்து முன்னாடியிலேருந்து யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, எது பத்தலை எது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணாமல் இருக்குங்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இது எல்லாமே வந்து ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸஸ் தான். ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸஸில் வந்துட்டு 2 ரேக் ஃபுல்லாகவே இருந்தது. அதில் ஒரு ரேக் ஃபுல்லாகவே காலியாகிற மாதிரி அவ்வளோ எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருந்தது. அது எல்லாத்தையுமே தனியாக ஒரு பேக்கில் எடுத்து வச்சாச்சு. வேறு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா கொடுக்கலாம் அப்படின்ட்டு, இல்லைனா நம்மளே வந்து ரஃப்யூஸ் ஏதாவது துடைக்கிறதுக்காக கிளாத்தாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் ரஃப்யூஸ் ட்ரெஸ்க்கு ரொம்ப கம்மியாக இருந்தது. கம்மியான டைம் தான் இங்கே இருக்குங்கிறதுனால ரொம்ப கம்மி ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே வந்து நாங்கள் எங்கே இருக்கோமோ அங்கேயே வந்து நிறையா ட்ரெஸ்ஸஸ் வச்சாச்சு. இதெல்லாம் தான் வந்து வேணான்னு எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸஸ்ஸு ஒரு கட்டை பேக் ஃபுல்லாகவே வந்து இருக்குது. நான் வந்து ரெகுலராகவே இந்த மாதிரி அப்பப்போ 2 months 3 months once வந்து எது வேணாமோ அதெல்லாம் எடுத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுனால ரஃப்யூஸில் வந்து அவ்வளோவா கஜ கஜன்னு எதுவுமே இருக்காது. அது எல்லாமே க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி முடிச்சு வச்சதுக்கப்புறமா வந்து நைட்டு டின்னருக்கான வேலை வந்து ஆரம்பித்தாச்சு. டின்னருக்கு வந்துட்டு இட்லியும் அரைச்சி வச்ச தக்காளி குருமாவும் தான் வந்து இன்றைக்கி எங்களோட டின்னரு. அதுக்கு வந்து தக்காளி குருமாக்கு வந்து மசாலா அரைச்சிட்ருக்கேன். குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. அதுக்கு தான் வந்து கொஞ்சம் ஈவினிங்காகவே குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா கறி மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டிலே பண்ண கறி மசாலா தூள். இது வந்து தக்காளி குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காவும் சேர்த்து இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி தாளித்து விட்டோன்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். குழம்புக்கு எல்லாமே வறுத்துட்ருக்கிற கேப்லேயே வந்துட்டு இதையும் பார்த்துட்டு வெளியில் செடிக்கு வந்து தண்ணியும் போட ஆரம்பிச்சாச்சு. டெய்லியுமே யாராவது ஒருத்தர், நான் இல்லை அப்படின்னா அத்தை வந்து 2 பேரில் யாராவது ஒருத்தர் செடிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஈவினிங் ஒரு 4 o'clock ஆனதுமே செடிக்கு தண்ணி விடுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வெண்பா குட்டி வந்து இப்போ பாருங்கள் ஒரு பாத்திரம் கரண்டிலாம் வச்சுட்டு விளையாடிட்டுருக்கா. திரும்பி வரும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன் அவள் என்ன பண்ணிகிட்ருக்கான்ட்டு. டெய்லி இதே ஒர்க் தான் வந்து நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணியில் குட்டி பாத்திரத்தை வந்து விளையாட ஆரம்பிப்பாள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டப் எடுத்து வச்சு உள்ளே இறங்கிடுவா. அதுதான் டெய்லி நடந்துகிட்ருக்கு. அவளுக்கும் வந்து கொஞ்சம் வெயிலை சமாளிக்க முடியறதில்ல.
ஒரு நாளைக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு 3 to 4 times வந்து குளிச்சிருவா. சரி சம்மர் தானேன்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் செடிக்கு தண்ணி விடுறதோடு சேர்த்து இன்னொன்று ரெகுலர் ரொட்டீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த பூ பறித்து கட்டுறது தான். எனக்கு பெரிய டைம் பாஸ்னே சொல்லலாம். ரொம்ப பிடிச்ச ஒர்க்கு. கொஞ்சம் செடி தான் இருக்குது, எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டு கொஞ்சமாக தான் இப்போ பூ இருக்குது. இதுவே வந்து ஒரு அரை முழத்துக்கிட்ட வரும். வீட்டுக்கு ஒரு சைடில் இருக்கிற தொட்டி ஃபுல்லாகவே வந்து குண்டுமல்லி செடி தான் இருக்கும். ஒரே ஒரு முல்லைப்பூ செடியும் இருக்குது, அதில் இன்னும் பூக்க ஸ்டார்ட் பண்ணல. சம்மர் டைமில் வந்துட்டு குண்டுமல்லி நிறைய பூக்கும். சீசன் டைம் வந்து சம்மர் தான் குண்டுமல்லிக்கு. நல்லா மொட்டு மொட்டாக சூப்பராக பெருசாக வந்திருந்தது. பெங்களூரில் வந்து இந்த மாதிரி பூவே கிடைக்காது. கனகாமரம் இல்லைன்னா ஏதாவது ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ஃப்ரெஷ் பூ மாதிரியே இருக்காது. நம்ம ஊரில் இருக்க பூ பார்க்கும்போது அங்கே வந்து பூ வாங்கணுன்னே தோணாது. ரெகுலராக அங்கே வந்து பூ இல்லாமல் இருந்துட்டு இங்கே வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பூ இருக்கும்போது அது வந்து வேஸ்ட் பண்ணவே மனசு வராது. டெய்லியுமே வந்து பறிச்சிருவோம், பறிக்காமல் விட்டதே இல்லை. பறித்து கட்டி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நான் வைக்கிறேனோ இல்லையோ அடுத்தடுத்த நாள் வந்து சாமிக்கு ரெகுலராகவே போட்டுருவோம். இதுவும் வந்துட்டு ஒரு குட்டியான ஊசி மல்லி செடி தான். இதுவுமே வந்து பூக்க ஸ்டார்ட் பண்ணல. லாஸ்ட் இயர் வந்து 2 முழம் 3 முழம் பூலாம் இந்த செடியிலேருந்து வந்துச்சு. இந்த இயர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ரொம்ப கீழே வரைக்கும் கட் பண்ணி விட்டதுனால இப்போ தான் வளர்ந்து வந்து லைட்டாக அப்படியே அரும்பு வைக்க ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இதுவுமே வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நிறைய பூ கிடைக்கும். சாமி ரூம் ஃபுல்லாகவே வந்து நான் பறித்து கட்டின பூவாக தான் இருக்கும். அப்படியே சூப்பராக அப்படியே வாசனையாக இருக்கும் வீடு ஃபுல்லாகவே. இப்போ வந்து பூ பறித்து முடிச்சாச்சு. ரிட்டன் போகும்போது பாருங்கள் வெண்பா குட்டி என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு பாத்திரத்துலேருந்து அப்படியே டப்புக்கு மாறியாச்சு. இதே வேலை தான் டெய்லியும் நடக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே போய் உட்காந்து விளையாண்டு இந்த மாதிரி டப்புக்குள்ளே இறங்கிடுவா. ஒரு 7லேருந்து 8 செடி வந்து இருக்கும். எல்லா செடியிலையுமே சேர்த்து இவ்வளோ தான் வரும். இதுவே வந்து ஒரு அரை முழம் கிட்ட வரும். அதையும் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது எல்லாமே வந்து முன்னாடி நாள் அதுக்கு முன்னாடி நாள் கட்டி வச்ச பூ எல்லாமே வந்து இந்த பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு அப்படியே எடுத்து சாமி ரூமில் ஃபுல்லாக போட்டுருவோம். சூப்பராக இருக்கும் ஸ்மெல்ல வீடு ஃபுல்லாகவே. இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி கட்டின பூ எல்லாமே கூட இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டேவோ இல்லை ஏதாவது பூஜை பண்ணுற டைமோ வரும்போது எல்லாத்தையுமே வந்து சாமிக்கு தான் போடுவோம். ரொம்ப ரேராக தான் வந்து வீட்டில் இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணுவோம் பூ.
குண்டு மல்லிப்பூ ஸ்டோர் பண்ணுறதுக்கு பூ கட்டி முடித்த உடனே தண்ணிலாம் தெளிக்காமல் டேரெக்டாக இந்த ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா ஒரு 3 டேஸ் வரைக்குமே அப்படியே இருக்கும். இதே வந்து ஒரு 1 o'clock 2 o'clock பறித்து கட்டி வச்சிட்டோன்னா 2 நாளைக்கு வந்து மொக்காவே இருக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு இப்போ வெளியில் தண்ணி விடுற வேலைக்கு வந்து வந்தாச்சு. வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 4 மாங்காய் செடி இருக்குது. 2 செடியில் வந்து காய் பிடிச்சிருக்கு. எல்லாமே வந்து இந்த வெயிலுக்கு பிஞ்சு எல்லாமே கொட்ட ஆரம்பிக்குது. அதனால் முன்னாடி வந்து 1 டே ஒன்ஸ் இல்லைன்னா 2 டே ஒன்ஸ் தான் வந்து தண்ணி விடுவோம். இப்போ வந்து டெய்லியுமே விட ஆரம்பிச்சாச்சு. இருக்கிறதுலே குட்டி செடி வந்து இந்த ரெண்டும் தான். அதுக்கப்புறம் இருக்க பெரிய செடி வந்து அந்த ரெண்டும், அதில் ரெண்டில் தான் வந்து காய் பிடிச்சிருக்கு. இப்போது ஒரு பெரிய குழியாக தான் இருக்கும் சுற்றியுமே. அதை ஃபுல்லாக தண்ணி விட்டால் தான் ஒரு நாளைக்கு தான் வந்து அது ஈரமாக இருக்குது. அடுத்த நாள் ஈவினிங் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிரும். ஈவினிங் ஒரு 4 to 5 o'clock ஆகும்போது பப்பி குட்டியுமே வந்து அவுத்து விட்டுருவோம். ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். பப்பிக்கு அவுத்து விட்டானே ஒரே கொண்டாட்டம் தான். வந்து அப்படியே கால்குள்ளெல்லாம் பூந்து விளையாடிட்டு ஒரு ரவுண்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்ச நேரம் வெளியில் போய் விளையாடிட்டு வருவான். அதுவும் ஈரமாக காடெல்லாம் இருந்ததுன்னா ஃபுல்லாக போய் படுத்து பரண்டு எந்திரிச்சு வருவான் இந்த வெயிலுக்கு. அதுக்குமே வந்து வெயில் வந்து கொஞ்சம் சமாளிக்க முடியறதில்ல போல். வீட்டுக்கு முன்னாடி அண்டு சைடில் இருக்க செடிக்கு மட்டும்தான் வந்து ஹோஸ் போட்டு தண்ணி விடுவோம். கொஞ்சம் சைடில் வாய்க்கால் மாதிரி இருக்கும். அங்கே ஃபுல்லாகவே வந்து நிறைய செடி இருக்குது. அதுக்கு வந்து சைடில் இருக்க பைப்பை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக இதுலேருந்து அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து தண்ணி போயிடும். நடுவில் வந்து நிறைய குப்பை தூசு இதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்கும். அது எல்லாமே எடுத்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தண்ணி லாஸ்ட் வரைக்கும் போயிடும். தண்ணியும் வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த சைடில் வாய்க்காலில் இருக்கிற செடி எல்லாத்துக்குமே வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 2 டேஸ் தான் வந்து தண்ணி விடுவோம். இந்த வெயில் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ரோஸ் செடி எல்லாமே வந்து ஃபுல்லாக காஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. அதனால் இதுக்குமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து செடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நடுவில் வந்து நிறைய கேப் இருக்குது. இந்த சம்மர் முடிஞ்சதுக்கப்புறமா தான் வந்து அது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும். ஃபுல்லாக குண்டு மல்லி செடி வைக்கிற பிளானில் தான் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத வந்து சம்மர் முடிஞ்சதுக்கப்புறமா தான் டிசைட் பண்ணும். சைடில் வந்து இந்த சைட்லேயுமே வந்து ஃபில் ஆகும்போது அடுத்த செடிக்கு எடுத்து போடுவோம். இந்த குட்டி செடிக்கெல்லாம் வந்து மேலே ஃபுல்லாக கொஞ்சம் தெளித்து விட்ட மாதிரி விட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இல்லைனா டெய்லி ஈவினிங் வந்து ஒரு மாதிரி வாடி போன மாதிரியே ஆகிடும். மேலே ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க ரவுண்டு ஃபுல்லாக நம்புற வரைக்கும் அப்படியே விட்டுறது. 4 மணிக்கு ஆரம்பித்தோன்னா ஒரு 6 மணி வரைக்கும் இந்த தண்ணி விடுறதுக்கே வந்து சரியாக போயிடும் எல்லா செடிக்குமே. 2 மாங்காய் செடி காய்ச்சிருக்கு அப்படின்னு வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு செடி இது. வெயிலுக்கு பிஞ்சு வந்து பெருசானதுக்கு அப்புறமாவும் எவ்வளோ பெருசானதுக்கு அப்புறமும் கூட விழுகுதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று விழுந்திருந்தது. இப்போ வந்து அடுத்து அதை விட பெரிய காயுமே வந்து விழுந்துருச்சு. இந்த செடி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து காய்ச்சிருக்கு. ஒரு 10 காய் வந்து இருந்தது. அதில் வந்து 2 விழுந்துருச்சு. இனி வந்து கொஞ்சம் தான் இருக்கும். அதுவுமே வந்து பெருசாகிற வரைக்கும் எவ்வளோ இருக்கும்னு தெரியல. இந்த மாங்காய் செடி வந்துட்டு நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு இந்த டைமு. பட் இது எல்லாமே ரொம்ப குட்டியாக இருக்கும் போதே விழுந்துருச்சு. எல்லாமே பழுத்து பழுத்து விழுகுது. லாஸ்ட் இயர் வந்து ஒரு 3 பிஞ்சு பிடிச்சி அதில் 1 விழுந்துருச்சு, 2 வந்து பெருசாகி கொஞ்சம் பெருசானதுமே 1 விழுந்துருச்சு. ஒரே ஒரு மாங்காய் மட்டும் நல்லா பெருசாகி பழுத்துது. மல்லிகா வெரைட்டி இது. இன்னொரு சைடு காய்ச்சிருக்க மரம் வந்து என்னன்னு தெரியல, அது காய்ச்சதுக்கப்புறமா தான் தெரியும். மீதி இருக்க ரெண்டுமே வந்துட்டு என்ன அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் வளர்ந்து பார்க்கும்போது தான் தெரியும். வீட்டில் இருக்க மாங்காய் செடியிலேயே குட்டி மாங்காய் செடி வந்து இதுதான். ரீசெண்டாக பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது தான். இந்த செடி இருந்ததுக்கு முன்னாடி வந்து ஒரு 4-5 மாங்காய் செடி வச்சிட்டோம். எதுவுமே வந்து இந்த இடத்துல ப்ராப்பராகவே வளரல. இது வந்து ஒரு 5வது செடி 6வது செடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக 4-5 மாங்காய் செடி மாற்றி மாற்றி வச்சாச்சு, எதுவுமே வளரல. சரி லாஸ்ட்டாக ஒரு டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த செடி வச்சுருக்கோம். இது வளரல அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே விட்டுறலான்னு சொல்லிட்டு நட்டுருந்தோம். பட் இது வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த குட்டியாக இருக்கிற மாங்காய் செடி வந்து இதுதான். இது வந்து வச்சு ஒரு 2 வருஷம் ஆச்சு. பட் ரொம்ப கம்மியாக தான் இதோட க்ரோத் இருக்குது. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் மில்க் குடிக்க சொன்னால் ஆரஞ்சு ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தா. சைடில் வந்து சாம்பாருமே வந்து இப்போ தான் நான் தாளித்து விட்டுருக்கேன் தக்காளி குருமாக்கு. குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. சைடில் வந்துட்டு தண்ணி விடுற வேலையும் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. இன்னும் வாய்க்காலில் போயிட்டுருக்கிற தண்ணி மட்டும் அப்படியே போயிட்டே இருக்குது. அது எங்கே வரைக்கும் போயிருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து ஆஃப் பண்ணணும். ஓரளவுக்கு லாஸ்ட் வரைக்கும் போயிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு போக போக கொஞ்சம் மேடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இங்கே தண்ணி எல்லாமே வந்து தேங்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் எடுத்து எடுத்து விட்டோம் அப்படின்னா தான் லாஸ்ட் வரைக்குமே வந்து போகும்.
போலாம்.
ஆல்மோஸ்ட் தண்ணி வந்து லாஸ்ட் வரைக்குமே வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ கம்மியாக வந்துட்டுருக்குன்ட்டு. இந்த வாய்க்காலில் இருக்க எல்லா செடியுமே வந்துட்டு மகாக்கனின்னு சொல்லுவாங்க, ஆஃப்ரிக்கன் மகாக்கனி, காயான்னு சொல்லுவாங்க. அந்த செடி தான் வந்து இருக்குது. சிலது வந்து சின்னதாகவே இருக்குது, சிலது வந்து பெருசாக இருக்கும். எல்லாமே ஒவ்வொரு டைமில் வச்சது தான். இன்னொரு 4 செடிக்கு மட்டும் வர வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் எடுத்து எடுத்து விட்டோம் அப்படின்னா வந்துரும்னு நினைக்கிறேன். செடிக்கு தண்ணி விட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன மலையில் வந்து பார்த்திங்கன்னா தீ எரிஞ்சிட்டு இருந்தது. இது வந்துட்டு அதுவாக இந்த வெயில்னால தீ எரியுதா அப்படின்னு தெரியல, பட் நல்லா தீ வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நேரில் பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சது, நல்லா பெரிய தீயாகவே இருந்தது. பட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அணைஞ்சிருச்சு. யாரோ ஒருத்தர் வந்து அவங்க வீட்டு தோட்டத்துக்கு வந்து வச்சுருப்பாங்க போல். இந்த காஞ்சு போன வாழை மரம் இதுக்கெல்லாம் வந்து தீ வைப்பாங்க, அந்த மாதிரி வச்சு விட்டுருக்காங்க போல். பார்க்குறதுக்கு அந்த மலை மேலே காட்டு தீ எரியிற மாதிரியே இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் கடைசி செடிக்கு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து வர தண்ணி ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் லாஸ்ட் வரைக்கும் வந்துடும்.
இப்பதான் இந்த லாஸ்ட்டுக்கே வந்திருக்கு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைட்லேயே வந்து ஓரமாக ஒரு பைப் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கு. இதுலேருந்து இந்த தடத்தை கிராஸ் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ராவாக பைப் போட்டு தான் வந்து இந்த இடத்துக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து இதில் ஆற்று தண்ணி கனெக்ஷன் வந்து கொடுத்ததுக்கப்புறமா இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல.
ஓகே.
இதை செக் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துலேருந்து தண்ணி விட்டோன்னா அவ்வளோ தண்ணி மேலே வேஸ்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அடுத்த டைம் அதை பார்த்து அப்படி தான் வந்து தண்ணி விடணும். முன்னாடியே வந்து கொஞ்சம் வெளியில் போகிற ஒர்க் இருக்குன்னு வந்து சொல்லியிருப்போம். அதுக்கு தான் வந்து இப்போ கிளம்பியிருக்கோம். எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே வந்து குருரெட்டியூர் இருக்குது. அங்கே இருக்க ஒரு துணிக்கடை வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். நிறைய பேர் அங்கே வந்து ட்ரெஸ் எல்லாமே வாங்குவாங்க. நாங்களும் வந்து இப்போ ட்ரெஸ் வாங்க தான் வந்திருக்கோம். யாருக்காக ட்ரெஸ்ஸுன்னு வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்காக ட்ரெஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே குருரெட்டூரில் வந்துட்டு ஜெயலக்ஷ்மி துணிக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வருஷமாக இருக்குது. கொஞ்சம் சீப்பாகவும் இந்த கடையில் சாரீ, சுடி மெட்டீரியல், நைட்டி எல்லாமே வந்து கொஞ்சம் சீப்பான ப்ரைஸில் கிடைக்கும். இங்கேயும் வந்து சாமிக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸும் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து முருகனுக்கு வாங்குறதுக்காக வந்தாச்சு.
கிரீன் கூட தான் நல்லா இருக்கு.
வந்து அவங்களும் வந்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து வேஷ்டி. நாங்கள் வந்து பட்டில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். பட்டு டைப்பில் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது.
கிரீன் காட்டுங்க.
பட் இது வந்து கொஞ்சம் கலர் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகலை.
கிரீன்
அதுக்கப்புறம் க்ரீனு, ரெட்டு இதெல்லாமே இருந்தது.
முருகன் அப்படின்னா வந்து க்ரீன் தான் போடுவாங்கங்கிறதுனால இந்த க்ரீன் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டோம். ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸு ஓகேவா இல்லையா அப்படின்னு வந்து கேட்டுட்டும் வந்தாச்சு. இந்த ட்ரெஸ் ஓகே ஆச்சா இல்லை வேறு ஏதாவது வாங்கியிருக்கோமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுக்காக அப்படிங்கிறதையும் வந்து அடுத்தடுத்த vlogல நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்களோட ஈவினிங் டு night routine வந்து முடிஞ்சுது. டெய்லியும் இதே ரொட்டீன் தான் இருக்கும். செடிக்கு தண்ணி விடுறது, பூ கட்டுறதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Stay tuned.